ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆலோவேரா பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலோவேரா செடியில் அவ்வளோ ஒரு நல்ல மெடிசன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது காலையிலே வெறும் வயிற்றுல நீராகாரம் தண்ணின்னு சொல்லுவீங்களே, அந்த தண்ணியில் ஒரு சொம்பு எடுத்து இதை ஒரு 2 ஸ்பூன் ஜெல்லு அதில் கலந்து குடிச்சு வந்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை, வயிறு எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ வயிறு சுத்தமாக இருக்கும். டீ காஃபி குடிக்கணும்லாம் தேவையில்லை, இதையே சாப்பிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்புறம் முகம் க்ளோவாக இருக்கணுமா, பொலிவாக நல்லா சாஃப்டாக இருக்கணுமா, அதுக்கு இதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபேஸ் பேக் மாதிரி குளிக்கிறதுக்கு முன்னாடி போட்டு முகத்தில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டு அப்புறம் குளித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரிசல்ட்டு தெரியும், நான் சொல்ல வேண்டியதே தேவையில்லை. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முடி, சில பேருக்கு முடியே வளரலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கு இந்த ஆலோவேரா ஜெல்லு அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா திடு திடுன்னு வளரணுமா முடி உங்களுக்கு, இந்த ஆலோவேராவை அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி பண்ணிக்கோங்க. ஜெல்லு இருந்தால் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அரைச்சி நல்லா அப்ளை பண்ணி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். குளித்ததுக்கப்புறம் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அது வச்சுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. முடியில் வச்சுருந்து அதுக்கப்புறம் ஒரு ஷாம்பு போட்டு நீங்கள் குளித்து பாருங்கள், உங்கள் முடி அவ்வளோ ஒரு சாஃப்டாக சைனிங்காக க்ளோவாக இருக்கும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நாங்கள் நிறையா வாட்டி யூஸ் பண்ணியிருக்கோம், நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். எங்களுக்கு ரிசல்ட் உடனே தெரிஞ்சது. முகத்தில் அவ்வளோ ஒரு பொலிவாக அவ்வளோ ஒரு க்ளோவாக இருந்துச்சு. நானே ஆச்சரியப்பட்டேன், என்னடா இது இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த மாதிரி ஆலோவேரா ஜெல்லை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு உடனே ரிசல்ட்டு கிடைக்கணும்னா இதுவே தான் பயன்படுத்தணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ளோவாக இருக்குதுன்னு. நீங்களும் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லிட்டு போங்க.